Praise the Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். கலாத்தியர் 3:13. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். பிரியமானவர்களே, பவுல் கலாத்திய சபைக்கு எழுதும்போது இவ்விதமாக எழுதுகிறார். மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். வேதத்தில் அநேக விதமான சாபங்கள் இருக்கிறது. சில சாபங்கள் காரணமான சாபங்கள், சிலது காரணமில்லாத இட்ட சாபங்கள் என்று அநேக விதமான சாபங்களை நாம் வேதத்தின் ஊடாக வாசிக்க முடியும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய தேவன் நிலத்தை சபித்தார், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் என்று. சர்ப்பத்தை சபித்தார், நீ உயிரோடு இருக்கிற நாளளவும் மண்ணை தின்பாய், வயிற்றினாலே நகர்ந்து போவாய் என்று. ஸ்திரியை பார்த்து சொன்னார், நீ பிள்ளை பெறும்போது உன் வேதனையை பெருக பண்ணுவேன். ஆதாமை பார்த்து சொன்னார், உன்னுடைய நெற்றி வேர்வையினாலே ஆகாரம் புசிப்பாய் என்று. இப்படி பலவிதமான சாபங்களை சொன்னார். அது இந்நாள் வரைக்கும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. நோவா கானானை சபித்தான், அந்த சந்ததி சபிக்கப்பட்டதாக மாறினது. யாக்கோபு இஸ்ரவேலை ஆஸ்வதிக்கும் போது லேவியை சிமியோனையும் சபித்தார். இப்படி வேதத்தில் அநேக சாபங்கள் காணப்படுகிறது. யோசுவா எரிகோவை சபித்தார். இந்த எரிகோவை மறுபடியும் கட்டுகிறவன் இந்த வாசல் வைக்கிற போது, அஸ்திபாரம் போடுகிற போது தன் மூத்த குமாரனையும், அந்த பட்டணத்தில் வாசல் வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாகு கொடுப்பான் என்று. அதே போல் 1 சாமுவேல் 1 ராஜாக்கள் 16 அதிகாரத்தில் ஈயேல் எழும்பி அந்த எரிகோவை கட்டின போது அது பலித்தது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 1 நியாயாதிபதிகள் 17 அதிகாரத்தில் மீகாவுடைய தாய் களவு போன காசுக்காக சபித்தாள் என்று வாசிக்கிறோம். இப்படி வேதத்தில் ஏராளமான சாபங்களை வாசிக்க முடியும். ஆனால் நியாயப்பிரமாணத்தில் ஆண்டவர் மோசே மூலமாக சில காரியங்களை சொன்னார். அந்த சாபங்கள் வந்து பலிக்கும் என்று நாம் உபாகமம் 28:45 வாசிக்கும் போது, இந்த நியாயப்பிரமாணத்தின் சாபங்கள் நீ அழியும் மட்டும் உன்மேல் வந்து பலிக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். பிரியமானவர்களே, சில சாபங்கள் நாம் அழியும் மட்டும் நம்மை பின்தொடரும் என்று வேதத்தினூடாக நாம் வாசிக்கிறோம். சில சாபங்கள் நான் நீதிமன்றம் வாசிக்கும் போது காரணம் இல்லாத இட்ட சாபம் தங்காது என்று சொல்லப்பட்டுகிறது. வேதத்தில் சில சாபங்கள் காரணம் இல்லாத வந்தது, அது பலிக்கவில்லை. நாம் அதனூடாக இன்றைக்கு போக நேரம் இல்லை. பிரியமானவர்களே, பவுல் சொல்கிறார் கலாத்திய சபைக்கு, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டார் என்று சொல்லுகிறார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு ஆண்டவராகிய தேவனே சாபமாகி நம்மை அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ விதமான சாபத்தினாலே ஜனங்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பெற்றோருடைய பாவத்து நிமித்தம், பெற்றோர் செய்ததான தவறான காரியங்கள் நிமித்தம் பிள்ளைகள், அவருடைய பின் சந்ததியார் பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவராகிய தேவன் சொன்னார், பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளையிடத்திலே 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அதை விசாரிப்பேன் என்று சொன்னார். அந்த வசனத்தின்படி இன்றைக்கு அநேகர் சாபத்துக்குள்ளாக காணப்படுகிறார்கள். எவ்வளவு செல்வ சீமான்களாக வாழ்ந்தவர்கள், ஐஸ்வர்யத்தில் மிதந்தவர்கள், அவருடைய சந்ததியார் இன்றைக்கு ஏழைகளாக தரித்திரராக ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டு சம்பாதித்தால் மாத்திரம்தான் சாப்பிடக்கூடிய நிலைமையில தள்ளப்பட்டிருக்கிறதை நம்ம காண்கிறோம். கண்கூடாக நம்ம காண முடியும். இது என்ன இதனால்? பெற்றோருடைய சாபத்தினால, பெற்றோர் செய்த பாவத்தினால, பெற்றோருடைய அக்கிரமத்தினால அவருடைய பின் சந்ததியார் பாதிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த சாபத்துக்குள்ளானவர்கள் அந்த பாவம் செய்தவர்களையோ அந்த தவறு நடப்பித்தவர்களையோ கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டார்கள் முற்பிதாக்கள். ஆனால் அவருடைய பாவங்கள் பின் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன் என்று. ஆகையினாலே அநேகர் இன்றைக்கு சாபத்துக்குள்ளாக பிதாக்குடைய பாவத்தை சுமந்தவர்களாக இன்றைக்கு காணப்படுகிறார்கள். ஆனால் அதுக்கு என்ன தீர்வு? இந்த சாபத்துக்கும் முற்பிதாக்கள் செய்த பாவத்துக்கும் என்ன தீர்வு என்று கேட்பீர்களானா, ஆண்டவரை இயேசுவை விசுவாசிக்கிறவனுக்கு அந்த சாபத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது என்று நாம் வாசிக்கிறோம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனுக்கு அந்த சாபத்திலிருந்து நீங்களாக்கப்படுகிறான் என்பதாக. கலாத்தியர் 3:10 வாசிக்கும்போது நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாதவர்கள் எல்லாரும் சாபத்துக்குள்ளாக மாற்றப்பட்டார்கள் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த அநேகர் சாபத்துக்குள்ளாக அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், சாபத்துக்குள்ளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நான் உபாகமம் 28:45 வாசிக்கிறபடி சில பாவங்கள், சிலருடைய சாபங்கள் அவருடைய பின் சந்ததியார் அழியும் மட்டும் அவர்களை பின்தொடர்கிறதாக இருக்கிறதை நாம் காண்கிறோம். நீங்கள் சில சூழ்நிலைகளை பார்ப்பீர்களானால், சிலர் வசித்ததான வீடுகளில், வசித்ததான அந்த கிராமங்களில் அவருடைய பின் சந்ததியார் ஒருவர் கூட இல்லாமல் எல்லாரும் போயிட்டதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. காரணம், முற்பிதாக்களுடைய சாபங்கள்.
செல்வமாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு ஏழைகளாக மாற்றப்படுகிறார்கள், தரித்திரராய் காணப்படுகிறார்கள், வியாதியினாலே பாதிக்கப்படுகிறார்கள், இன்னும் பலவிதமான தீமைகளினாலே வாரிக்கொள்ளப்படுகிறதை நாம் கண்கூடாக காண்கிறோம். இதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவராய் இயேசுவிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது, ஆண்டவராய் இயேசுவிடத்தில், ஆண்டவரே எங்களுடைய சாபங்களை மாற்றிவிடும், எங்களுடைய சாபங்களை நீர் சுமந்து தீர்த்து விட்டீர் என்று பவுல் கலாத்தியர் எழுதுகிறாரே. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே எங்களுடைய சாபங்களை எங்களை விட்டு நீக்கிவிடும். இந்த பாவத்துக்கு, இந்த சாபத்தை நாங்கள் உள்ளாக்கப்படவில்லை, இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை, இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இந்த சாபத்துக்குள்ளாக நாங்கள் காணப்படுகிறோமே, இந்த முற்பிதாக்களுடைய பாவத்தினால, அவருடைய சாபத்தினால் நாங்கள் இவ்வளவு நெருக்கப்படுகிறோமே, எவ்வளோ தண்டிக்கப்படுகிறோமே, இவைகளிலிருந்து எங்களை விடுதலை தர வேண்டும் என்று நாம் ஆண்டோட சமூகத்தில் வேண்டிக் கொள்வோமானா, ஜெபிப்போமானா, அவைகளிலிருந்து நம்மை விடுதலாக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆகையினாலே ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட முற்பிதாக்களுடைய சாபத்து நிமித்தம் நீங்கள் மிகுந்த வேதனைக்குள்ளாக, கஷ்டத்துக்குள்ளாக, அல்லது வியாதியோடு, அல்லது தரித்திரத்தோடு, வறுமையோடு, கஷ்டத்தோடு, அல்லது பலவிதமான தீமையோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வேளையில் ஆண்டோட சமூகத்தில் ஆண்டவரை பார்த்து ஜெபிப்பீர்களானா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட சாபங்கள் மாறி ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாக, ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களாக மாற்றப்பட முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. என்னோட கூட ஜெபிப்பீர்களா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பவுல் ஆண்டவரை கர்த்தாவே கலாத்திய சபைக்கு நிறைவேழுதும் போது மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நம்முடைய சாபத்தை தம்மேலே ஏற்றுக்கொண்டார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே நன்றியோடு துதிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே மனுக்குலம் சாபத்துக்குள்ளாக காணப்படுகிறது, முற்பிதாக்களுடைய பாவத்துக்குள்ளாக விற்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். முற்பிதாக்களுடைய பாவத்து நிமித்தம் அநேகர் வாரிக்கொள்ளப்படுகிறார்கள் அப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த சாபங்களை மாற்றி உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே நன்றியோடு துதிக்கிறோம். அநேகர் பாவத்தை நிமித்தம் வியாதிக்குள்ளாய் காணப்படுகிறார்களப்பா. அநேகர் சாபத்தை நிமித்தம் ஆண்டவரை கர்த்தாவே பலவிதமான தரித்திரத்துக்குள்ளாக ஆண்டவரை ஏழ்மைக்குள்ளாய் காணப்படுகிறார்களே. இவளை தேவன் விடுதலையாக்கணும்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற என்னோட ஜெபிக்கிற அருமையான உம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில் அந்த மகத்தான கிரியை தேவன் நடப்பிக்க போகிறபடியால் நன்றியோடு துதிக்கிறோம். அப்பாவுடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.